அனைவருக்கும் வணக்கம். இந்த காலத்துல பசங்களுக்கெல்லாம் வர்ற டவுட்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமா இருந்துட்டு இருக்கு. பசங்க தான், ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் தான். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஷட்டில் கிளப்ல ஒரு பையன் வந்து ஒரு கேள்வி கேட்டான், சார் கல்யாணம் பண்ணணுமா, ஏன் கல்யாணம் பண்ணணும்ன்ற கேள்வி கேட்டான். என்னடா ஏன் கல்யாணம் பண்ணணும்னு கேட்கறேன்னா, எனக்கு பண்றதுக்கு விருப்பம் இல்லை சார், என்னோட சக நண்பர்கள்ட்டையும் ஏன் கல்யாணம் பண்ணணும்ன்ற மாதிரி அனுபவசாலிகள்கிட்டலாம் கருத்துக்கள்லாம் கேட்கப்பட்டது. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொன்னாங்க. சிலர் வந்து மேட்டிங் நினைச்ச நேரம் பண்ணிக்கலாம், இல்லை எனக்கு கடைசி காலத்துல ஒரு ஊன்றுகோல் வேணும், இல்லை கல்யாணம் பண்ணாது நம்முடைய கலாச்சாரம், இல்லை கல்யாணம் பண்றது பண்ணாதான் அந்த அருமை உனக்கு தெரியும்டா, ஒரு குழந்தை பிறக்கும் போது தான் உன்னால் அதை ஃபீல் பண்ண முடியும், மற்றபடி சொன்னாலும் உனக்கு புரியாதுன்னு ஒரு அட்வைஸு. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருந்துட்டு இருக்கு. அப்போ கல்யாணம் பண்ணாம இருக்கிறவங்க தப்பு பண்ணியிருக்காங்களா என்ற கேள்வி வரதானே செய்யுது. அப்போ பொதுவா இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒருத்தர் கல்யாணம் பண்ணணுமா வேண்டாமான்றதை டிசைட் பண்ணணும். அப்போ எதை வச்சு நம்ம டிசைட் பண்ணலாம்? நம்முடைய ஹார்மோன்கள் நமக்கு அது போன்ற எண்ணத்தையும் அந்த ஒரு செக்ஸ் லைஃப்ல ஒரு இன்ட்ரெஸ்டையும் கொடுக்குது. ஒரு பெண்ணை பார்க்கும்போது எண்ணத்தாலேயோ மனதாலேயோ சிந்தனையினாலேயோ அது போன்ற அந்த ஹார்மோன் கிளர்ச்சிகள் ஏற்படுதுன்னா கண்டிப்பா கல்யாணம் பண்ணணும். முடிஞ்சு போச்சா? ஓகே. அப்போ ஏன் இந்த கல்யாணம் பண்ணணும்? இது ப்ராப்பரா அதற்கான ஒரு சிறந்த ஒரு வடிகாலாக நமது பாரம்பரியத்துல இந்த மெத்தடை வடிவமைச்சிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? கல்யாணம் பண்ணல, ஒன்லி செக்ஸ் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருந்தா அது கிடையாது இல்லையா? செக்ஸ் மட்டுமே பண்ணும் பொழுது என்ன ஆகுது? அதுவும் ஒருத்தட்ட இல்லாம பல நபர்கள்ட்ட பண்ணும் பொழுது எண்ணற்ற வியாதிகளுக்கும் அது காரணமா இருந்துட்டு இருக்கு. அதனால பிறக்கின்ற குழந்தைகளுக்கும் ப்ராப்பரான ஒரு கைடன்ஸ், ஒரு ஒரு பேம்பரிங் கிடைக்காம அந்த குழந்தைகளின் எதிர்காலமும் வீணா போகுது. அப்ப சமூகத்தினுடைய சீர்கேடுக்கு இது வந்து இந்த மாதிரியான பலதாரங்கள், சரியான மேரேஜ் இல்லாம ஒன்லி செக்ஸ் மட்டுமே வாழ்க்கையா வாழ்றதெல்லாம் பாதிப்பா இருக்கிறதுனால, ஸோ மனிதனுடைய உணர்வுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே நேரத்துல இந்த சமூகத்திற்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாது. இனி வருகின்ற ஒரு ஜனிக்கின்ற புதிய அந்த உயிர்களுக்கு சரியான அந்த வளர்ந்து வருகிற வகையில ஒரு கார்டியன், ப்ராப்பரான ஒரு கார்டியன் வேணுன்ற ஒரு அமைப்புல தான் இந்த திருமணம்ங்கிற ஒரு சடங்கை நமது முன்னோர்கள் வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ இது வந்து மனசுக்குள்ள ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் அந்த ஹார்மோன்கள் எதற்காக அந்த கிளர்ச்சியை ஏற்படுத்துதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கிளர்ச்சிங்கிறது வரும் பொழுது மட்டும்தான் இயற்கை தன்னுடைய அந்த இன உற்பத்தியை வந்து மேம்படுத்த முடியும். அப்போ ஒன்றிலிருந்து மற்றொன்றுன்னு சொல்லுவாங்க. சிம்பிளா கோயிலுக்கு போனா சாமி கும்பிடு, அப்ப சாமி கும்பிட கோயிலுக்கு போகும்போது பிரகாரத்தை சுத்து, மறைமுகமா ஒரு வாக்கிங் கிடைச்சது. அமைதியா இருந்து கண்ணு மூடி தியானம் பண்ணும் பொழுது மனசுக்கு ஒரு அமைதி கிடைச்சது. அப்போ ஒரு பிரார்த்தனைங்கிற வடிவத்துல ஒரு உடலுக்கான ஒரு ஆரோக்கியங்கிறது பை ப்ராடக்டா நமக்கு கிடைச்ச மாதிரி இந்த திருமணம்ன்ற ஒரு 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 சிற்றின்பத்தை தணிக்கக்கூடிய அந்த ஒரு இல்லற வாழ்க்கையில மறைமுகமாக சந்ததிகளை விருத்தி பண்ணுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த இயற்கை ஏற்படுத்துது. அப்போ இந்த ஒரு கணவன் மனைவிக்குள்ள அந்த ஒரு எந்த மாதிரியான ஒரு புரிதல் இருந்துச்சுன்னா இந்த கல்யாணத்துக்கு பிறகு இந்த கல்யாணம் மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா ஒரு செக்ஸை மட்டும் வச்சு மட்டுமே ஒருத்தன் மேரேஜ் பண்ணியிருந்தோம்னா நிச்சயமாக அந்த வாழ்க்கை தொடர்ந்து நீண்ட நாட்களுக்கு சிறப்பாக இருக்காது. இல்ல ஒரு பொருளாதார ரீதியாக திருமணம் பண்ணான்னா அதுவும் நீண்ட நாட்களுக்கு இருக்காது. குழந்தைக்காக மட்டுமே திருமணம் பண்ணாச்சுனாலும் அதுவும் நீண்ட நாளுக்கு நிலைத்திருக்காது. அப்போ ஏன்னா திருமணம்ங்கிற ஒரு விஷயம்ங்கிறது எனக்கு திருமணம்ங்கிறது அந்த அந்த நேரத்திலையும் மகிழ்ச்சியை கொடுக்கணும். என்னுடைய திருமணத்திற்கு எங்கள் இல்லற வாழ்க்கையும் மகிழ்ச்சியா இருக்கணும்னா என்னுடைய மனைவியை என்னுடைய கணவனை நான் எப்படி ட்ரீட் பண்ணணும், என்ன மாதிரியான ஒரு புரிதலோட நான் இருந்துட்டு இருக்கணும். எனக்கு பிடிச்ச மனைவியா நான் எதிர்பார்க்கறதை விட என் மனைவிக்கு பிடித்த கணவனாக என்னால் இருக்க முடியுமா என்ற மாதிரியான ஒரு சிந்தனை எப்படி நம்ம வந்து ப்ராப்பரா யோசிக்கிறோன்றதை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். கல்யாணம்ங்கிறது கண்டிப்பா அவசியம். அந்த மனசுக்குள்ள அந்த எண்ணங்கள் ஏற்பட்டுச்சுன்னா, இல்லை எனக்கு எண்ணம் சொல் செயல்லாம் எனக்கு அந்த மாதிரியான சிந்தனையே இல்லை, எனக்கு எதிர்பால் மேல எனக்கு கவர்ச்சிகள் எனக்கு தோன்றலை, எனக்கு இறைவன் மேல முழுமையான எண்ணங்கள் இருக்கு, என்னுடைய தியானத்தின் மேல இயற்கைக்கு மேல எனக்கு வந்து முழுமையான எண்ணங்கள் இருக்கு, அதுலதான் எனக்கு ஆர்வம் அதிகமா இருக்குதுன்னா நீங்க கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ரெண்டுக்குமே நம்மளுடைய இல்லறத்திலும் துறவரத்திற்கும் நம்மளுடைய பாரம்பரியத்துல முழுமையான சுதந்திரம் உண்டு. அவரவர்கள் எண்ணத்தை பொறுத்து நமக்கான வாழ்க்கையை நாம் டிசைட் பண்ணலாம். சரிங்களா? அதனால மனசுல ஒரு பொண்ணை பார்த்தா சைட் அடிக்கணும், இல்லை ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை பார்த்தா ஒரு திரும்பி பார்க்கணுன்ற எண்ணம் ஏற்பட்டாலே நிச்சயமாக கல்யாணம் பண்ணணும். சரிங்களா? அதுக்கப்புறம் எப்படி வாழலான்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.